பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் 8 இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
இந்தியாவிற்குள் அகதிகளாக நுழைந்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக இந்தியாவின் தங்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இலங்கையில் பொருளாதார நெருக்கடி, போர் காரணமாக இலங்கையை விட்டு வெளியேறிய இலங்கை தமிழர்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு முகாம்களில் தங்கியுள்ளனர். இவர்கள் இந்தியாவில் சுதந்திரமாக வாழ வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் 2015ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதிக்கு முன்பு உரிய ஆவணங்களின்றி இந்தியாவுக்குள் நுழைந்து அரசிடம் அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. தண்டனை விதிகளிலிருந்தும் இலங்கை தமிழர்களுக்கு மத்திய அரசு விலக்களித்துள்ளது. வந்தே பாரத் ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்பட இருப்பதாக தெற்கு ரயில்வே தகவல் தெரிவித்துள்ளது. மங்களூரிலிருந்து திருவனந்தபுரம் செல்லும் ரயிலில் 16 பெட்டிகள் இருந்த நிலையில் வருகிற 9ஆம் தேதி முதல் கூடுதலாக 2 பெட்டிகள் சேர்க்கப்பட உள்ளன. இதேபோல மதுரையிலிருந்து பெங்களூரு செல்லும் ரயிலில் 9 பெட்டிகள் இருந்த நிலையில் 11ஆம் தேதி முதல் கூடுதலாக 2 பெட்டிகள் சேர்க்கப்பட உள்ளது. பயணிகளின் வசதிக்காக இந்த மாற்றங்கள் கொண்டுவரப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரயில் பெட்டிகள் மீது கற்களை வீசும் மாணவர்கள் மீது சட்டப்படி கடும் தண்டனை வழங்கப்படும் என்று ரயில்வே பாதுகாப்பு படை எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னை எழும்பூரில் பயணிகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நாடகம் நடத்தப்பட்டது. அதில் ரயிலில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. குறிப்பாக ரயில் பெட்டிகள் மீது கல்லூரி மாணவர்கள் கற்களை வீசுவதால் பயணிகளுக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ரயில்வே பாதுகாப்பு படை உதவி ஆணையர் ராகவன், ரயில் பெட்டிகள் மீது கல்லெறியும் மாணவர்கள் மீது சட்ட ரீதியில் வெளியில் வர இயலாத அளவிற்கு தண்டனை வழங்கப்படும் என்று எச்சரித்தார்.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் 8 இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.